அனைவருக்கும் நமஸ்காரம். DivineSpiritual சேனலுக்கு அனைவரும் வரவேற்கின்றேன். அன்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை என்னன்னா இடுமருந்து பிரச்சனை. வசிய இடுமருந்து. எனக்கு யாரோ மருந்து வச்சுட்டாங்க, சாப்பாட்டில் மருந்து வச்சு கொடுத்துட்டாங்க, ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு வந்து மருந்து வச்சு கொடுத்துட்டாங்க, அதை நான் சாப்பிட்டுட்டேன், அந்த மருந்து வயிற்றுல இருந்து எனக்கு பல பிரச்சனைகளை பண்ணுது, பல உபத்திரவங்களை கொடுக்குது, நிறைய துன்பங்கள் அனுபவிக்கிறேன், இதிலிருந்து என்னால் விடுபடவே முடியல, நிறைய விஷயங்களை நான் செஞ்சு பார்த்துட்டேன், இதுக்குண்டான நிறைய முறிவு விஷயங்களுக்காக பல இடத்துல போய் பல பேரை நான் பார்த்துருக்கேன், இன்னுமே அதுக்கு வந்து தீர்வு கிடைக்கல அப்படின்னா இந்த பதிவை நல்லா கவனமாக கேளுங்க. அந்த வசிய மருந்து உண்மையாகவே உங்கள் வயிற்றுல இருக்கா, அது உடம்புல ஊறி இருக்காங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான முறிவு மருந்தை வந்து நீங்களே செஞ்சு அதை முறிக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு இந்த பதிவை சொல்லி கொடுக்க போகிறேன். பொதுவாகவே இடுமருந்து நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யுங்கிற ஒரு விஷயத்தை வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு தடவை அந்த மருந்தை நாம் சாப்பிட்டுட்டோம்னா அது வந்து வயிற்றுல தங்காது. அது என்ன ஆகும்னா கரைஞ்சி உடம்புல பிளட்டு, நாடி, நரம்பு எல்லா பகுதியிலுமே அது ஊறிடும். அது வந்து கண்டே பிடிக்க முடியாது. நிறைய பேர் ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயங்கள் செய்கிறது என்னன்னா, இந்த தொக்கம் எடுக்கிறங்கிற ஒரு விஷயத்தை போய் செஞ்சு அதுலேயும் போய் ஏமாந்துடுறாங்க. பார்த்துருப்பீங்க, ஒரு குழா மாதிரி வச்சுக்குவாங்க. வச்சுட்டு அந்த குழா பகுதின்னு ஒரு முனையை வந்து தான் வாயில் வச்சுக்கிட்டு இன்னொரு முனையை வந்து பாதிக்கப்பட்டவங்க வாயில் வச்சு உறிஞ்சடிச்சு துப்புவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அது கருப்பாகவும் நீல கலரும் பச்சை கலரும் ஏதோ வந்து ரெண்டு மூணு உருண்டைங்க மாதிரி வந்து விழும். பார்த்தீங்கன்னாக்கா அந்த மிளகு சைஸுக்கு இருக்கும், இல்லைன்னா பப்பாளி விதை மாதிரி கொல கொலன்னு வந்து விழும். ஆனால் அது எப்படி அது வருதுங்கிற விஷயம் எனக்கு சத்தியமாக தெரியாது. ஆனால் உண்மை நிலவரம் எப்படின்னா, இடுமருந்து திரும்ப எடுக்க முடியாது, இதுதான் உண்மை. அந்த மருந்தை முறிக்கிறதுக்கு சில வழி இருக்குது. அது சில மூலிகைகளை வந்து நம்ம உள்ளுக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, உடம்புல ஊறி இருக்கக்கூடிய அந்த வசிய மருந்து எல்லாமே ஈர்த்து வெளியே அப்புறப்படுத்தும், கழிவு மூலியமா அப்புறப்படுத்தும். இது உறிஞ்சி எடுத்தா வந்துடக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் கிடையாது. இதில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நூறு சதவிகிதம் உண்மை கிடையாது. இப்படி செஞ்சிட்டா பாதிக்கப்பட்டவங்க முழு குணம் அடைஞ்சிடுவாங்கங்கிறது பொய். அதுபோல் உண்மையாகவே இந்த ஒரு மருந்து நம்ம உடம்புல இருக்காங்கிறத வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா, அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்காவது கோவச்செடி இருக்கும். கோவ செடியிலிருந்து ஒரு நாலு இலை பொறிச்சுக்கோங்க. பொறிச்சிட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்குங்க. கசக்கி பிழிஞ்சு அந்த சாறு எடுத்து அப்படியே உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் அதை அப்படியே உள்ளங்கையிலே வைங்க அந்த சாறு. அந்த உள்ளங்கையில் வச்சிருக்கக்கூடிய அந்த சாறு அப்படியே இறுகி ஜெல்லி போல் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்புல வந்து அந்த வசிய மருந்து இருக்குன்னு அர்த்தம். அது ஜெல்லி போல் இல்லாமல் அப்படியே நீர்த்த தன்மையோடு அதை அப்படியே கரைஞ்சி போயிடுச்சுன்னா அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லைன்னு அர்த்தம். அப்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லைங்கிறப்போ இந்த முயற்சி நமக்கு தேவையில்லை. இருக்குன்னா அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவிகிதம் இந்த மருந்தை வந்து முறித்து இதுலேருந்து நீங்கள் விடுபடலாம். அதுக்கு முதலாவதாக நீங்கள் என்ன செய்யணும்னா, மகாவில்வம்ங்கிறது ஒன்று இருக்குது. மகாவில்வம் அது எங்கே இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்கு முக்கியமாக தேவைப்படுறது வந்து இதுக்கு கற்பூர வில்வம். கற்பூர வில்வங்கிறது வந்து கிடைக்காது. அது வந்து காட்டில் வந்து ரொம்ப தேடி எடுக்கணும், அது வந்து கிடைக்காது. அதுக்காக தான் அந்த மாற்று வழியாக நம்ம இந்த வந்து இந்த மகாவில்வத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மகாவில்வம் ஏழு அடுக்கு கொண்ட மகாவில்வம், இல்லைன்னா பதினோரு அடுக்கு கொண்ட மகாவில்வம். கால்படாத தடத்தில் இல்லை அதாவது ஏதோ ஒரு இடத்துல வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு பிடி அருகம்புல், அடுத்து வெண்பூசணி சாறு, ஒரு பூசணிக்காயை வெட்டி அதை துண்டு துண்டாக வெட்டி அதை நல்லா அரைச்சி ஒரு துணியில் போட்டு புழிஞ்சு அந்த சாறு எடுத்து இந்த மகாவில்வத்தையும் அருகம்புல்லையும் நல்லா அரைச்சி தண்ணி விடாமல் அரைச்சி சாறு எடுத்துக்கணும். மகாவில்வங்கிறது உங்களுக்கு எப்படியும் ஒரு பிடி அளவுக்கு வேணும். ஒரு பிடி அளவுக்கு மகாவில்வம், ஒரு பிடி அளவு அருகம்புல், ஒரு டம்ளர் அளவுக்கு நமக்கு இந்த வெண்பூசணி சாறு, இந்த மூணு பொருள் தேவை. இது வந்து நம்ம அரைச்சி எல்லாமே சாறு எடுத்து வச்சுக்கணும். இதை நாம் என்னைக்கு மருந்தாக எடுக்கணும்னா சரியாக அமாவாசை அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி அதிகாலையில் வெறும் வயிற்றுல இதை எடுக்கணும். வெடிகாலத்தால் தான் இதை அரைக்கணும். வெடிகாலத்தால் தான் இதெல்லாம் நம்ம எல்லாம் ப்ராசஸ் பண்ணி அந்த சாறை தனித்தனியாக எடுத்து ஒன்றா அந்த வெண்பூசணி சாறில் கலந்து நம்ம அப்படியே வெறும் வயிற்றுல எடுக்கணும். இவ்வளவு தான், வேறு எந்த ஒரு விஷயமே கிடையாது. இதை நீங்கள் தொடர்ந்து மூணு அமாவாசை நீங்கள் இப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அது எப்பேறப்பட்ட பெரிய பெரிய மாந்திரிகவாதிகளால் மருந்து வச்சிருந்தாலும் சரி, அது பேரப்பட்ட கை தேர்ந்தவங்களால் இந்த வசியத்தை வச்சுருந்தாலும் சரி, மருந்து வச்சுருந்தாலும் சரி, அது முறிப்பட்டு கழிவு மூலியமாக அது வெளியே போயிடும். இவ்வளோதான் விஷயம். ரொம்ப எளிமையான முறை, ரொம்ப கஷ்டம் கிடையாது, குழப்பம் கிடையாது. பொதுவாகவே ஒரு பிரச்சனைக்குண்டான ஒரு முழுமையான தீர்வை வந்து இலவசமாக யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தற்போதைய கால சூழ்நிலையில் எல்லாமே வியாபாரம். ஒருத்தருக்கு பிரச்சனைன்னா அந்த பிரச்சனை வச்சு ஒரு வியாபாரம் நடக்கும். அதுதான் நடக்குது உலகத்தில். அப்போது நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒருத்தர் வந்து ஆத்மார்த்தமாக அதுக்குண்டான ஒரு வழியை சொல்கிறாங்கன்னா அது ஏதோ ஒரு வகையில் இறைவன் அந்த பாக்கியத்தை கொடுத்துருப்பான். அதை நாம தான் அதை பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இந்த பதிவை பார்க்குறவங்க யாராச்சும் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உடனடியாக இதை செய்யுங்க. நல்ல நிவாரணம் கிடைக்கும். நூறு சதவிகிதம் இதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. கட்டாயமாக இதிலிருந்து குணமடைஞ்சு நீங்கள் பழைய நிலைமைக்கு திரும்பிடுவீங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தாலோ, செய்முறை விஷயங்கள் ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்குண்டான விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது போல் நிறைய நல்ல விஷயங்களை நம்ம தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். சிவாய நமக.